என்றைக்கு இந்த நாட்டில் ஐயா கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றாரோ அன்னைக்கு தான் அநாகரிக அரசியல், ஊழல் லஞ்ச அரசியல், அவதூறு அரசியல், பழிவாங்கும் அரசியல், சூது வாது கொண்ட அரசியல், சூழ்ச்சி அரசியல் எல்லாம் ஆரம்பிக்கப்பட்டது அன்றுதான். அன்றிலிருந்துதான் இந்த நிலம் ஊழல் லஞ்சம் என்பது தேசியமயமாக்கப்பட்டது என்றார். ஓட்டுக்கு காசு கொடுப்பதை ஒரு வாழ்க்கை முறையாக மரபாக்கியதும் இவர்கள்தான். என் அருமை மக்கள், என் அன்பு சொந்தங்கள், எங்களை உற்று பாருங்கள். உங்கள் பிள்ளைகள் நாங்கள். நாங்கள் தலைவர்கள் தொண்டர்கள் என்று வரவில்லை. அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கைகள், மாமன் மைத்துனர்கள் என்ற உறவோடு, சித்தப்பா பெரியப்பா என்ற பாச பிணைப்போடு இந்த மண்ணிலே ஒரு அரசியல் கட்சி உருவாகி வருகிறது என்றால் அது இந்திய பெருங்கண்டத்திலே, துணைக்கண்டத்திலே அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். உண்மையை முழுக்க முழுக்க மண்ணுக்கு மக்களுக்குமான அரசியலை முன்வைக்கிற கட்சி இதுதான். நாங்கள் வாக்கை கேட்டு வந்து நிற்கிறோம் என்று நீங்கள் கருதக்கூடாது. வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கையை கேட்டு நிற்கிறோம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். எங்களுக்கு முதன்மையானது ஓட்டல்ல. நாங்கள் ஓட்டு கேட்டு வருவது வந்திருக்கிறோம் என்று எண்ண வேண்டாம். இந்த நாட்டின் உரிமையை காக்க, இந்த நாட்டின் நலனை காக்க, இந்த நாட்டு மக்களின் நலனை காக்க நிற்கிறோம் என்பதை நீங்கள் உணர்ந்தாலே போதும். பல முறை நாங்கள் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறோம், தோற்று இருக்கிறோம். ஆனால் துவண்டு இருக்கிறோமா என்றால் இல்லை. நம்பிக்கையில் மேலும் மேலும் துளிர்த்து துளிர்த்து வளர்ந்து வருகிறோமே ஒழிய தற்சோர்வு அடையவில்லை. சோம்பலும் தற்சோர்வும் சோம்பலும் ஓய்வும் அரசியலில் தற்கொலைக்கு சமம் என்கிறார் ஐயா பெரியார் அவர்கள். அப்படி சோம்பலின்றி, தளர்ச்சியின்றி, தள்ளாட்டமின்றி, தடுமாற்றமின்றி ஏற்றுக்கொண்ட கொள்கையில் உறுதியாக நின்று களத்திலே போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள். எந்த திட்டத்திற்கும் காசில்லை என்று கைவிரிக்கிற அரசு வாக்குக்கு மட்டும் காசு கொடுக்கிறது எப்படி எப்படி வருகிறது? தெருவுக்கு இரண்டு படிப்பகம் இருந்தால் அறிவார்ந்த சமூகமாக அது வளரும். தெருவுக்கு இரண்டு குடிப்பகம் இந்த டாஸ்மார்க் இருந்தால் அந்த சமூகம் எப்படி எப்படிப்பட்ட சமூகமாக வளரும் என்பதை நீங்கள் என் அன்பு சொந்தங்கள் சிந்தித்து பார்க்கணும். ஒரு குற்றம் செய்கிறார் என்றால், குற்றவாளிகளை பட்டியலை எடுத்தீர்கள் என்றால், நூறு பேர் எண்ணினீர்கள் என்றால் நூறு பேரில் தொண்ணூத்தி ஒன்பது பேர் நிறைந்த மது போதையில் அல்லது ஏதோ ஒரு போதையில் தான் அந்த குற்ற செயலை செய்திருப்பார். அப்படி என்றால் குற்றவாளிகளை உருவாக்குகிற ஒரு சமூகமாக இருக்கிறது. சிந்தனை என்பது சமூகத்தின் விளைச்சல். எங்க நேர்மை இருக்கு? நேர்மையா தேர்தல் நடக்குதா? நடக்குதா? இப்ப என் சின்னத்தை எடுத்துட்ட, விவசாய சின்னத்தை எடுத்துட்ட, சரி எடுத்துட்ட, வீடு எடுத்துட்ட. இப்போ ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்னா முதல்ல வந்தவனுக்கு தான் முதல்ல சின்னம்னா, சரி நான் ஏத்துக்கிறேன், வீடு முதல்ல வந்தான் என்ன, சரி விடியா விடியா. அப்போ ஜி கே வாசன் டி டி விஜயன்னு வரணும், ஃபர்ஸ்ட் வரலையே.
உன்னோட கூட்டணி வச்சோம்னா அவருடைய சைக்கிள் இவரோட குக்கரும் எப்படி சரியா வருது? எப்படி வருது? மாம்பழ சின்னம் எங்க ஐயாவும் அங்கீகரிக்கப்படாத கட்சி, ஜி கே வாசனும் அங்கீகரிக்கப்படாத கட்சி, ஐயா டிடிவி அங்கீகரிக்கப்படாத கட்சி. நாங்களும் ஏழு விழுக்காடு வாக்கு வாங்கியிருக்கோம். இன்னும் ஒரு விழுக்காடு வாங்கினா அங்கீகரிக்கப்பட்டிருக்கலாம். அதுக்குள்ள நீ குறவலையை பிடிச்சிட்ட, நெரிச்சிட்ட. இப்ப அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுக்கு எப்படி அந்தந்த சின்னத்தை ஒதுக்குன ஒதுக்குன? சரி, என்னோட விவசாய சின்னத்துல அவன் போட்டியிடலையில பொட்டி முடிட்டு பேசாம பொட்டிட்டு இருக்க வேண்டியதானே? நாற்பது இடத்துலயும் எனக்கு எதிராக சுயேட்சையா போட வச்சு நாற்பது இடத்துலயும் இந்த விவசாய சின்னத்தை ஏன் வைக்கிற ஏன் வைக்கிற? seeman சின்ன விவசாயி நினைச்சு ஓட்டு போட்டு அவனுக்கு விழுகிற ஓட்டுல கொஞ்சத்தை குறைச்சிடணும் நீ நினைக்கிற. இவ்வளவு கேவலமா இருக்கு, நீ விஷம் குடிச்சு செத்து போலாமே. என்னோட மோதுறதுக்கு, நேர்மையா நின்று மோதுறதுக்கு ஆண்மை இல்லாத வீரம் இல்லாதவன் ஏன் வர்ற? நீ இந்த அரசியல் தலைவர்களை பார்த்து வந்தவன். நான் உலகத்திலே தலை சிறந்த புரட்சியாளன் பிரபாகரன் என்ற மாவீரனை மாவீரனால் வளர்க்கப்பட்டு வந்தவன். உனக்கு எனக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. சரி, இந்த சின்ன ஏன் சின்னத்தை சுயேட்சை கொடுத்தில்ல, நீ நேர்மையான வெங்காயம், அப்ப ஏன் இந்த சைக்கிள், இந்த மாம்பழம், இந்த குக்கரையெல்லாம் சுயேட்சைக்கு? அது ரெண்டு இடத்துல நிக்குது, மீதி இடத்துல இந்த சின்னம் காலியா தான் இருக்கு, யாராவது நிக்கிறீங்களான்னு வைக்க வேண்டியதானே? அப்ப என்ன அர்த்தம்? என்னை பார்த்தா அவ்வளவு பயம் இருக்கும் உனக்கு, பயம் இருக்கு, அதுக்கும் படிப்பு இருக்கு. புரட்சியாளர் அம்பேத்கர் எங்களை போன்ற பிள்ளைகளுக்குத்தான் கற்பித்திருக்கிறார். என் அன்பு மக்களே, இவர்கள் கொடுக்கிற அழுத்தம் என்பது எங்களை ஆவேசப்படுத்தும், அரசியல் படுத்தும், ஒருபோதும் அச்சப்படுத்தாதுங்கிறாரு. அது யாருக்கு? எனக்கு தான், எனக்கு தான் சொல்லியிருக்காரு. அதை வாக்கு எந்திரம் டிஜிட்டல் தட்டுனா கட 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 கடன்னு எண்ணி சொல்லும். ஆனால் தேர்தலுக்கு இருபது நாள் தர்ற என்றதுக்கு நாற்பத்தி நாலு நாள் பெட்டி ஒரு இடத்துல மூடி வைக்கிற. அங்க என்ன நடக்கும்னு யாருக்கு தெரியும்? எங்க அப்பனுக்கு தெரியுமா? உங்க அப்பனுக்கு தெரியுமா? என்ன நடக்கும்? என்னது அந்த எந்திரத்துக்குள்ள ஒண்ணும் செய்ய முடியாதுன்ற. உலகத்திலே ரெண்டே ரெண்டு நாடுதான் என் உடன் பிறந்தார்களே. இந்த வாக்கு எந்திரத்தை சவப்பெட்டி மாதிரி இந்த பெட்டியை கட்டிப்பிடிச்சு ஆளுகிற நாடு ஒண்ணு நைஜீரியா, இன்னொன்னு இந்தியா. ரெண்டும் தான் ஊழலிலே பெருத்த நாடுகள். நீ இன்னும் புத்திட்டு போய் திரி, தாமரைக்கு, ரெட்டலைக்கு, அப்புறம் என்னது இந்த உதயசூரியனுக்கு, அப்புறம் கைக்கு. அந்த கையே மொட்டை கையா இருக்கு. அந்த அது ஒரு இன்னும் நீ மானங்கட்டு போய் இந்த காங்கிரஸுக்கு போட்டு பிஜேபிக்கு போட்டு எங்களை தூக்கி நடு ரோட்ல போட்டு இன்னும் ஒரு தடவை போட்டின்னு வச்சுக்க, ஒன்னு ஒரு ரிக்வஸ்ட்டுங்கிற தூக்கி எங்களை நேரம் சுடுகாட்டில் போட்டு அவனுக்கு ஓட்டை போட்டு போ. ஓட்டு போட போனீன்னு வச்சுக்கோங்க, என் சூரியனுக்கு போலான்னு போறியா, சோத்துல வெஸ்த வச்சுட்டு போ. நீ போயிட்டு வந்து எங்களை சுடுகாட்டுக்கு அனுப்பிடு. வேற என்ன பண்ண போற? அறுபது வருஷம் போட்ட, அறுபது வருஷம் போட்ட படம் எடுத்து பொழைக்க வந்த பிள்ளைனா, மருத்துவம் பார்த்து பிழைக்க வந்த பிள்ளை, என் டாக்டர் படிச்சு நிற்கிறான் என் தம்பி, முச்சந்திலிருந்து வெயில கத்தி கிடக்குறான். ஏன் உன் கூட பிறந்துட்டான் விட்டுட்டு போக முடியல? நீ எக்கேடு கட்டா எனக்கு என்னன்னு போக முடியல, முடியல. சையது சுஜாங்கிற ஒருவர் ரெண்டாயிரத்தி பதினாலு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் வாக்கு எந்திரத்தை ஹேக் செய்துதான் நாங்கள் மோடியை வெல்ல வைத்தோம் என்று கொடுத்த பேட்டி இருக்கு. நீ வலையொலியில் தட்டி பார்க்கலாம். உயிருக்கு பயந்து வேற நாட்டில் போய் இருந்துட்டாரு, முகத்தை மறைச்சு பேட்டி கொடுத்திருப்பாரு. அதை பற்றி எழுத போறேன்னு சொன்னதுனாலேயே கர்நாடகால கௌரி லங்கேஷ் என்கிற அம்மா கொலை செய்யப்பட்டார்கள் என்பதையும் நீ தெரிஞ்சுக்கணும். நேர்மையாளர்கள் போல பேசிக் கொண்டிருந்த பாரதிய ஜனதா இந்த எலெக்ஷன் பாண்டில் தேர்தல் பத்திரத்துல ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடிக்கு மேலே ஊழல் செஞ்சிருக்குது, காசு வாங்கியிருக்குது. எங்கெல்லாம் இடி ரைடு அமலாக்கத்துறை சோதனை நடந்ததோ அந்த முதலாளிகள்கிட்ட எல்லாம் மிரட்டி பணம் வாங்கியிருக்கு. அப்புறம் என்ன நீ நேர்மையை பேசுற? அந்த அழுக்கு எங்கள் மேல் படியக்கூடாது என்பதற்காகவே உங்கள் பிள்ளைகள் தனித்து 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 நிற்கிறோம், தனித்துவத்தோடு நிற்கிறோம். உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு உங்களின் மதிப்புமிக்க வாக்கை தந்து எங்களை வெற்றி பெற செய்ய வேண்டும்.